மொத்தமா பண்ணுடா. என்னங்க வந்த உடனே யாரு என்ன தெரியாது, லூசு மாதிரி வந்து நிக்கிறான்னு பாக்குறீங்களா? யாரு என்ன தெரியாது. நான் யார் தெரியுமா? நான் தான் புரோக்கர் ராமானுஜம். புரோக்கர்னா யாருக்கும் தெரியாது. This is my Dabur மாமா. டாபர் மாமா, டாபர் மாமா.
ஏய், என்ன திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு நான் தான் கலெக்டர் மாதிரி பெருமையா சொல்லிக்கிறேன்.
என்னடா திருவண்ணாமலை மாவட்ட கலெக்டரா?
கலெக்டர் மாதிரி நான் அப்படியே பெருமையா பீத்துக்கிறேன். என்ன
தோக்கறாரு தம்பி. திருவண்ணாமலை மாவட்ட கலெக்டர் பேரு என்ன? நான் யாரு? நான் யாரு? பாரு எப்படி பேர் எடுத்த பாரு கொஞ்ச நேரத்துல.
ஒரு செகண்ட்ல பேர் எடுத்துட்டா
திருவண்ணாமலை மாவட்ட கலெக்டர் பேர் கூட தெரியாது யாருக்கும். ஆனா என்ன தெரியாத ஆளே கிடையாது உலகத்துல.
யாருக்கும் தெரியல. ஆமா ஆமா, செய், நீ செய்யற தொழில் அப்படியே.
ஆமா, செய்யும் தொழில். ஏ யாரா செய்யும் தொழிலே தெய்வம்டா. என்ன பண்றதுப்பா? எம்பிஏ படிச்சுக்கிறேன், எங்கெங்க வேலைக்கு போனேன், எங்கேயுமே வேலை கிடைக்கல. போகாத ஆபீஸ் இல்ல, ஏறாத படிக்கட்டு இல்ல, யாருமே வேலை தர மாட்டேன்ட்டாங்க. அதனால நானா ஒரு வேலையை தேர்ந்தெடுத்தேன். ஏற்கனவே எம்ஏ படிச்சுக்கிறேன் இல்லையா, பக்கத்துல ஒரு எம்ஏ போட்டேன். என்னாச்சு? மா மா டாபூர் மா மா. என்ன வாங்கி வச்சுக்கா? ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கியா?
Dabur red paste.
அடுத்த கடைக்கு ஒண்ணு தான் போட போறேன். இரு. வெளிநாட்டுக்கு போனேன், தாசிமங்கெல்லாம் ஏழ்மையான குடும்பத்துல இருந்தாங்க. அவங்களா ஓஹோ ஆக்கி விட்டேன். எங்க அக்கா பொண்ணு ஒருத்தி இருந்தா, மிஸ் மிஸ் மீனா. திடீர்னு கிளம்பி வாங்க மாமா அப்படின்னு போன் பண்ணிருந்தா. என்ன விஷயம் ஏது விஷயம் தெரியல. முதல்ல போய் மீனா பாப்பா. மீனா
வாங்க மாமா வாங்க,
வர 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 வர.
வாங்க மாமா வாங்க,
வாங்க மாமா வாங்க, எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா, வாங்க மாமா வாங்க,
எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா, வாங்க மாமா வாங்க.
வாங்க மாமா வாங்க, எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா, வாங்க மாமா வாங்க. நேற்று வந்த மாமா,
நேற்று வந்த மாமா
ஏய், என்ன தலையாடுறா
நேற்று வந்த மாமா தூங்க வைக்கலாமா மாமா, வாங்க மாமா வாங்க.
எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா, வாங்க மாமா வாங்க.
மாமா
கம்யூனிட்டி முண்டா? வாங்க மாமா வாங்க மாமா. என்னடி சைக்கிளுக்கு காத்து அடிக்கிற மாதிரி அடிக்கிற?
என்ன மாமா பண்ணிட்ட?
இந்த மாதிரி போட்டு அமுக்குனா எனக்கு சப்ப வருமா?
வெகு தூரத்தில் இருந்து பயணம் செய்து வந்திருப்பீங்க, உங்க கால் கரம் எல்லாம் வலிக்குன்னு சொல்லிட்டு அந்த தோல் பட்டையை மட்டும் பிடிச்சு விட்ட மாமா.
ஆ சரியா, நீ பாட்டு போட்டு அமுக்குறியா? சப்ப வருமா எனக்கு?
ஐயோ தப்பு அப்படி சொல்லுங்க, ஏன் இப்படி எல்லாம் தப்பா பேசுறீங்க?
கை சப்ப கை சப்ப. அம்மா துண்டு கீத்து கேக்கு தொங்கிட்ட உட்காந்துக்கிட்டு என்னடா ஓகேவா அப்படின்றான்.
மாமா வராதவரை இந்த மிஸ் மிஸ் மீனா வீட்டை தேடி வந்திருக்கீங்க.
ஆ அதானே. ஓ
மாமா வெகு தூரத்துல இருந்து பயணம் செய்து வந்திருப்பீங்க.
ஆமா,
உங்களுக்கு பால் வேணுமா, பழம் வேணுமா, ஹார்லிக்ஸ் வேணுமா, போன்விட்டா வேணுமா, பூஸ்ட் வேணுமா? ரெண்டு இளநீர் கண் திறந்து வச்சுக்கிறேன், அதெல்லாம் குடிக்கிறீங்களா?
பாலு போன்விட்டா பூஸ்ட் இதெல்லாம் வேணாமா. சாப்பிட்டு சாப்பிட்டு போரி ஆகி போச்சு.
ஏய்
ரெண்டு பணம் பயந்தா சுட்டி எடுத்தா சப்பி எடுத்துடுறேன்.
இன்னத்துக்கு பணம் பார்த்துக்கு எங்க நானு ஐயோ மாமா, கழனிக்காரெல்லாம் எனக்கு சுத்துறது பிடிக்கவே பிடிக்காது.
மயில காத்தடிச்சதுல விழுந்துருக்கிட்டியா? ஆ பிடிக்காது.
இருந்தாலும் கூலிங்கா எடுத்துட்டு வரட்டுமா?
ம் ஏன் மழை நேரத்தில் சளி பிடிச்சி சாவா?
இது கூட வேண்டாவா?
ஆஹா
பெப்சி, மிராண்டா, செவனப்பு
வேறாண்டான்னு சொன்ன உடனே நான் மிரட்டு போட்டேன். எனக்கு வேணாண்டியம்மா, வேணாம் வேணாம்.
அது கூட வேண்டாமா? ரெண்டு குச்சி ஐஸ் வாங்கின்னு வரட்டா?
ஆமா குச்சைஸ் வாங்கி அந்த கூட டேங்க் பக்கத்தில் உட்காந்து சப்பிங்க இருப்பேன்.
மாமா உனக்காக சுட சுட ஒரு தொண்டி வரணும் சுத்தி எடுத்தா
என்ன தொண்டி வடை சுட்டாலும் சுடு, ஆனா எண்ணெயிலே சுட்டு எடுத்தான்.
தண்ணிலையா சுடுவாங்க பின்ன.
எண்ணெயில சுட்ட வடை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மாமா என்ன
ஹாய் இப்படியா திரும்பு, இந்த பக்கம் திரும்பு. எங்க அக்கா பொண்ணு மிஸ் மிஸ் வீணாவாணி என்னடி பாவி இப்படி வாழும் தோல் மாக்கிற கொத்தால் சாவடி பசு மாரி இருந்தியா?
தாத்தா? மாமா ஒரு நேரத்துல ஆயிரம் பெண்களை வச்சு வேலை பார்த்தேன்.
ஆ மார்க்கெட்டே இறங்கி போய்கிட்டே உண்டு.
இப்பொழுது இரண்டு பெண்கள் மட்டும்தான் என் கூட இருக்கிறாங்க.
ரெண்டே பேர் தானா?
எல்லாரும் காத்துல அப்படியே பறந்து போயிட்டாங்க.
அடுப்புல பூனை தூங்குதா?
முன்னெல்லாம் கிராக்கி வந்தா எப்படி எல்லாம் நான் அட்டன் பண்ணுவேன்?
ஆ ஆ
ஒரே ஒரு மணி நேரத்துல ரெண்டாயிரம் பேர் வந்தா கூட சமாளிக்கிறதுக்கு தெம்பு இருக்கும், தெம்பு இருந்துச்சு.
அந்த அளவுக்கு உடம்புல தெம்பு இருக்குதே. ஆ
ஆனா இப்பொழுது கிராக்கியே வருவது கிடையாது மாமா, வரத்து கிடையாது.
மாமூல் கிராய் கூட வரத்தில்ல. நம்ம பாய் விற்கிற காசு பாய.
அவர் வந்தாரு, பாய மட்டும்தான் போடுறாரு, மற்றதுக்கெல்லாம் வேலைக்கு ஆகலை.
ஆ ம் சரி, முட்டை வைக்கிற கோபாலையா
முட்டை வைக்கிற கோபால மொத்தமே நொல்ல முட்டையை எடுத்துட்டு வந்து குடுத்துட்டு போற மாமா.
நொல்ல முட்டையா?
ஆமா, அதுவும் வேலைக்கு ஆகலை.
அது வேலைக்கு ஆகல. நம்ம ஈபிக்கார ஆறுமுகம்
அவர் ஒயரை பிரிச்சு அடிப்பாருன்னு தான் நினைக்கிறேன்.
நல்லா ஜம்பர் பிரிச்சு அடிப்பாரம்மா.
இங்க அடிச்ச பாடு கிடையாது,
டிரான்ஸ்போர்ட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணாதே கம்பத்தில் ஏறுவான் ஆளு. அவரு வரத்து கிடையாது.
அவரு வரத்து கிடையாது.
இந்த கரை ஏது அவங்க தானே என்ன பாவம், நீ இல்லை நீ யாகத்தில் தான் தூங்கிட்டு இருக்கிறான்.
அவர் கூட வராரு, வந்த உடனே படுத்துட்டு தூங்கிடுறாரு.
வராரு தூங்கிறாரா?
ஆ
என்னம்மா இந்த மாதிரி போனா தொழில் என்னத்துமா ஆகுது?
என்னத்துக்கு ஆவறது மாமா?
ஆ ஓ
ஒரு நேரத்துல எப்படி எல்லாம் வாழ்ந்து கொண்டிருந்தேன், இப்போ இந்த ஓலை குடிசா வீட்டுல குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன் மாமா.
ஆமா ஐயா ஐயா. ஆ
என் நிலைமையே மாறி போச்சு. என் வீட்டு அடுப்புல பூனை மட்டும்தான் மாமா தூங்குது.
கவலைப்படாத, இதுக்கு மேல பூனை தூங்காது, சரிதானா?
மாமா நீ பத்த வச்ச
அடுப்பு நான் பத்து வச்சுடுறேன். ம் ஆ அமைதி அமைதி.
சைலண்ட் பிளீஸ், கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ண கத்துக்கங்க.
ஆமா அவர் நாட்டாமே அப்புறமா பண்ணுவாரு. இரு
ஏய் பாக்கிறதுக்கு அவர் எங்க பெரியப்பா மாதிரி இருக்கிறாரு அவருதான்.
சும்மா சும்மா இருக்கிற கலையில விடுற. யாரு பெரியப்பா? அதுக்குதான் அப்பப்போ உள்ள வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு போறாரு உன்னை. எனக்கு தெரியாது நினைச்சுக்கிறியா? ஆ இப்ப பாப்பாரு.
மாமா நான் எப்படி எல்லாம் வாழ்ந்திருந்த பெண்ணு இந்த ஓலை குடிசைல வீட்டுல வாழ்ந்து காரணம் என்ன தெரியுமா?
ஆ என்னம்மா?
சத்தியமா சொல்றேன், கிராக்கி வராத்து மட்டும்தான் காரணம்.
ஆ கிராக்கி தானே?
நீங்க வந்துட்டீங்க, எனக்கு கவலையே கிடையாது. வெளிநாடெல்லாம் போனேன்னு சொன்னீங்களே, காஞ்சிபுரம் போனீங்களா?
ஆமாமா,
காமாட்சியை பார்த்தீங்களா?
காஞ்சிபுரம் போன காமாட்சி பார்த்தா ஏழ்மையான நிலைமை இருந்தா நான் போய் நின்று நோய் என் காலை பிடிச்சின்னு ஓட ஆட ஆரம்பிச்சா.
ஏய்
மாமா மாமா தொழில் டல்லாகி போச்சு மாமா, நான் எப்படி போய்கிட்டு நான் செத்துரு பொழுது அப்படின்னு என் காலை பிடிச்சிட்டு கெச்சினா அவ வீட்டுல காலடி எடுத்து வச்சுனோ இல்லையோ, உங்க இருபது டாரஸ் லாரி ஓடுது போகுது.
பிறகு உங்க காலடி எடுத்து வச்ச நேரம் ஐயோ!
ஐயோ
இருபது டாரஸ் லாரி ஓடுதா மாமா?
ஆமாமா. ஆ
ஒரு நேரத்துல சாப்பாட்டுக்கே அவளுக்கு வழி கிடையாது.
ஆமா.
என்கிட்ட பஞ்ச பழுக்க வந்த நான் ஒரு நாய் அவன், அவளுக்கு இருபது டாரஸ் லாரி ஓடுதா?
ஆ லாரிக்கு சொந்தக்கார ஆயிட்டா போ.
ஆ, மதுரைக்கு போறீங்களா?
ஆ மதுரைக்கு பொண்ணு மீனாட்சி பார்த்தா அவளும் ஏழ்மையான நிலைமையில் தான் இருந்தா.
மீனாட்சியை பாத்துக்கலாம், எப்படி இருக்கிற?
நான் போய் அவ வீட்டுல காலடி எடுத்து வச்சுன்னு வைக்கோ, மாடி மேல மாடி கட்டா.
காலடி எடுத்து வச்ச நேரம் ஐயோ, ஆ, வேற என்ன தொழில் செய்யறா மாமா?
ஆமாமா. இப்ப இந்த தொழிலே பண்ணது கிடையாது. உக்காந்த இடத்துல இருந்து பைனான்ஸ் விட்டுக்கிறான்.
அந்த மீனாட்சி ஒரு நேரத்துல கட்டிக்க கூட துணி கிடையாது.
உங்ககிட்ட வந்து ஓனா இதா உள்பாவாடை இல்லைன்னு
என்கிட்ட வந்து ஓட அழுதா.
நீ கட்டிட்ட உள்பாவாடி அவளுக்கு கொடுத்துட்டு இப்ப நீ பாவாடை நிக்கிற.
நான் என்னவோ பாவாடை கூட உளுத்து போயிடுது மாமா.
ஆ ஆ
நாலு புடவை, உள் பாவாடை, நாலு ஜாக்கெட்டு, ரெண்டு பிரா கூட கொடுத்தாச்சு அந்த மானகெட்ட பொண்ணுக்கு.
அதானே அவளுக்கு வந்து வாழ் பத்தியா?
அவளுக்கு இப்பேற்பட்ட வாழ்க்கையா மாமா?
ஆ
காஞ்சிபுரம் போனீங்க, காமாட்சிய பெரியாள் ஆக்கிட்டீங்க.
ஆமா.
மதுரைக்கு போனீங்க, மீனாட்சிய பெரியாள் ஆக்கிட்டீங்க.
ஆ மீனாட்சி பெரிய ஆகிட்ட.
இந்த மிஸ் மிஸ் மீனா வீட்டுக்கு இப்பொழுதுதான் உங்க கால் பாதத்தை எடுத்து வச்சிருக்கீங்க.
ஆமா.
நீங்க வச்ச நேரம் நான் அப்படியே ஓங்கணும், உயரணும், வாழணும், வளரணும் மாமா.
கவலையப்படாத, நான் உன்னை வாய் வைக்கிறேன், வாய் வைக்கிறேன், வாய் வைக்கிறேன்.
ஏய், வாய வைக்காத, வேற எதனா வை.
டேய் சனினா வாழ வைக்கிறேன்னா.
வாழ வைக்கிறேன்னு சொல்லுங்க.
ஆமா ஆமா.
இருந்தாலும் அப்படியே ஆகட்டும், எடுத்து சொல்லட்டுமா மாமா?
கராக்கி பிடிக்க வேண்டியது என் கடமை. ஆமா, ரேட்லாம் இப்ப எப்படி போகுது சொல்லு. சொன்னதான் தெரியும். ஆ
பட்டு புடவே தொட்டான் ஓராயிரம் ஓராயிரம், பக்கத்துல வந்து படுத்தா ரெண்டாயிரம் மாமா, ரெண்டாயிரம். மாமா, பட்டு புடவைய தொட்டா ஓர் ஆயிரம், பக்கத்துல வந்து படுத்தா ரெண்டாயிரம்.
ஓ பட்டு படகு தொட்டாலே ஓராயிரம், பக்கத்துல வந்து பத்தா ரெண்டாயிரம் மேல.
அது மட்டுமா? உள்ளி புள்ளி ஜாக்கெட்டை தொட்டா மூணாயிரம் மூணாயிரம், உள்ள இருக்கும் மற்றவரோ நாலாயிரம் மாமா, நாலாயிரம். வட்ட வட்ட பாவாடை தொட்டா அஞ்சாயிரம் அஞ்சாயிரம், அங்க இருக்கும் வட்டத்தை தொட்டா ஆறாயிரம் மாமா, ஆறாயிரம்.
ஆமா அஞ்சாயிரம் ஆறாயிரம்.
மாமா, கிராக்கிய பார்த்தா
பரத பரதநாட்டியத்துக்கு ஜல்லி சொல்றாரு, அந்த மாதிரி சொல்லிங்கிறாரு அவரு. எங்கப்பா சொல்லுப்பா, இப்ப சொல்லு சொல்றா. இப்ப பாடு.
அவர் யார் தெரியுமா?
யாரு?
ஒரு நேரத்துல கால் கிலோ மிளகாத்தூள் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு என்கிட்ட வந்து போனவர்.
ஆ அடப்பாய், டேய், கேட்ல நாய் உக்காந்துக்கிற மாதிரியோ உக்காந்து கிடக்குறியாடா பாய். எங்க சொல்லுப்பா.
தத்துவதா நத்துமதோ நத்தும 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 நத்துமதா நத்துமதோ
என்னது தாத்தா சீக்கிரம் தான் கிளம்புறேன்றான்.
தா தை தத்தித்தோம் தெத்தித்தோம் சொல்றான்.
ஏய் யார் அவனா கூட சேர்த்து நீ லூஸ் ஆயிட்டு போற. வாடி.
மாமா கிராக்கிய பார்த்தா ஆறாயிரம் ரேட்டோட முடிச்சுக்கிறது.
ஆ ஆறாயிரமா?
ஆமா,
ஐயா ஐயா, என்ன ஐபிசி கராக்கி மேற்கிறீங்க? ஆயிரம் ரெண்டாயிரம் ஆறாயிரம் போக கூடாது.
அறியாத பசங்களுக்கெல்லாம் அறியாத பசங்கள்லாம் ரெண்டாயிரம்.
ஆ
இது போல உக்காந்துக்கிறாரு நாட்டாங்கார, அவர் பேர் என்னப்பா?
நாடாங்காரு. ஆ
என்ன பேரு? முருகண்ணனா.
முருகண்ணா.
முருக மாமா வந்தாருனாக்கா அஞ்சாயிரம்.
ஆ அவருக்கு மட்டும்
சின்ன சின்ன பசங்க வந்தா ஆறாயிரம்.
பார்த்தா எயிட்ஸ் வந்து தாண்டி சாவ போற நீ. அநியாய ரேட்டு போடுறிய. அரியாது உங்களுக்கு ஏன் ரெண்டாயிரம்?
ஆ சரி இருக்கட்டும், விட்டு தள்ளுங்க.
ஆ சரி விடு, கவலையப்படாத.
ஏய் ஆ
ரேட்டு சொல்லிட்டு ஆயிரம் ரெண்டாயிரம் ஆறாயிரம்லாம் கிடையாது.
கிடையாது.
குடிச்சாலும் புளியும் கொம்பா பிடிக்கிறோம், வாழ்க்கையில செட்டில் ஆகிறோம்.
சரிங்க மாமா.
நல்ல கிராக்கியா பார்த்து இன்னொரு வேடிக்கை கடமை.
மாமா நீங்க வந்த பிறகு எனக்கு கவலையே கிடையாது.
ஆ
நேரா உள்ள போடு, ஃபேஷியல் பண்றேன், ஐப்ரோ கட் பண்றேன், லிப்ஸ்டிக் போடுறேன், ஐலைன் போடுறேன், மஸ்கரா போடுறேன், அழகா.
ஏய் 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 என்ன ஹைலைட் போடுறான், அப்புறம் மிஸ்கிரி பண்ற கிஸ்கிரி பண்ற.
யாரு?
யாரியாவா வரவு தகுந்த செலவு தாண்டி பண்ணா தொழிலா இல்லாத இதெல்லாம் பண்ணா என்ன படுத்தியா, எப்படி பழகிட்டியா?
ஆ ஆ அப்ப என்னதான் பண்ணணும்?
நான் சொல்ற மாதிரி கேளு. நேரா பாத்ரூம் போ, மஞ்சா இருக்கு எடுத்து பழுத்து பூசிக்கோ.
ம் ம் ஆ ம் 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 ம்
நேரா உள்ள வா, கண்டாக்கி சேலை கட்டிக்கோ, தலைவாரி கொஞ்சம் பூ வச்சுக்கோ, ஒரு வாரத்துக்கு பொட்டு வச்சுக்கோ, பாத்ரூம்ல வந்து நில்லு. பாக்கிறதுக்கு குடும்ப பொம்பளை மாதிரி தெரியணும், பாத்து பாக்கிறதுக்கு குடும்ப பொம்பளை மாதிரி தெரியணும். கொய்யால வீட்டுள்ள வந்துட்டான் கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கணும்.
மாமா நீங்க போய் கிராக்கிய பார்த்து வயிற்றான கிராக்கிய கூட்டிட்டு வாங்க.
ரைட்டு.
நீங்க சொன்னது போல நான் தயார் நிலையில காத்து கொண்டிருக்கிறேன்.
ஆ அதேதான் கராச்சாரம் போ.
சரி மாமா.
கடவுளே, எங்க சேரு இந்த அவளுக்கு மேல காலை வச்சிட்டேன். ஐயா ஐயா, என்னப்பா ஒரு சாவும் கராய் கூட மாட்டியப்பா. வரும்போது அந்த கோண காலம் தான் எதுக்கு வந்தான். இவன் எதுக்கு போனா கண்டிப்பா கராய்க்கு மாட்டான்னு நினைச்சேன். அது அப்படியே வலிச்சு போச்சு. நான் என்ன பண்ணுவேன், கராய் கேட வரேன்னு மீனா அவன் சொல்லிட்டேன். இந்த அம்மா வராண்டி அம்மா மாட்டான்டா.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கங்க. வணக்கங்க. என்னங்க இது, எத்தனை வணக்கம்?
ஏங்க எஸ்டா வணக்கம் வச்சு வச்சிருந்தா எனக்கு என்ன யூஸ் ஆகுது?
அப்படியா?
ஆமா, யார் சாமி நீங்க?
இந்நாட்டு மன்னங்க.
மன்னரா?
ஆமாங்க.
வாத்தா செத்தாண்டா சேகரு.
என்னங்க சொல்றீங்க?
நான் லூசு அப்படிதான் உடனே நடப்பேன் நான். அதனால ஆமா, இந்த காட்டுக்கே வந்தீங்க.
ஐயா கானகத்துக்கு வந்தேன் ஐயா, வேட்டையாடு வேட்டையாடி முடித்து விட்டு எனக்கு தண்ணீர் தாக தாங்க முடியவில்லை ஐயா.
சரி, தண்ணீர் தாகம்,
இந்த குடிசை பார்த்து விட்டு அதனால் வந்திருக்கின்ற தண்ணீர் இருந்தா கொஞ்சம் கொடுங்க ஐயா.
தண்ணி தாகம் தானே ஐயா?
ஆமா.
இந்த காட்டுல எங்கேயும் போக தண்ணியே கிடைக்காதுங்க.
ஏ
ஏழ்மையான குடும்பம் என் குடும்பம் தான். அதை தெரிஞ்சு வச்சுங்க ஒரு குடிசை, அதான் எங்க வீடு ஐயா.
ஏ
எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா நான் தீர்த்துறேன் உன் தாகத்தை, நான் தீர்த்துறேன்.
என்னத்துங்க? அப்படியா?
ஏன் என்ன சஞ்சலமாக பாக்குறீங்க?
தீர்த்தன்னு சொன்னீங்களே.
இல்லைங்க, தாகத்தை தீர்த்துறேன். நான் மொட்டை மொட்டையா பேசி பழகுங்க.
சரி ஆகட்டும்.
எங்க வீட்டுக்கு வரீங்களா?
சரிங்க சரிங்க, வரேங்க வரேங்க வரேன்.
தண்ணி தரேன், வரீங்களா? வா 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 வா. ஐயா, இதாங்க இந்த ஏழை குடிசை.
ஐயா பெரிய குடிசை இருந்தாலும் எவ்வளவு அழகாக இருக்கு பார்த்தாயா?
ஏழ்மையான குடும்பம் ஐயா நாங்க.
ஏ ஐயா ஆமாங்க.
ஆமா, தண்ணி தானே வேணும்? நான் தண்ணிக்கு ஏற்பாடு பண்றேன், நீங்க கொஞ்ச நேரம் உட்காருங்க ஐயா.
சரிங்க.
ரொம்ப தூரம் நடந்து வந்திருப்பீங்க, பேஜாரா இருக்க, உட்காருங்க.